Hi friends, welcome to my style cooking channel. இன்றைக்கி நம்ம semiya kichadi எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் செஞ்சு காமிச்சிருக்கேன் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். semiya குழஞ்சி ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் உதிரி உதிரியாக இருக்கும். அதே போல் semiya நல்லா வெந்து இருக்கும். டேஸ்ட்டும் செம்ம சூப்பராக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எப்பவும் போல் ஒரே மாதிரி இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, உப்புமா இந்த மாதிரி செஞ்சு கொடுக்காம அப்பப்போ நம்ம இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா சாப்பிட்றவங்களும் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க, நமக்கும் ஹாப்பியாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனல் my style குக்கிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம்.
semiya kichadi செய்கிறதுக்காக ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு வானல் வச்சுட்டு வானலில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு இதில் 1 கப் அளவுக்கு semiya சேர்த்துக்கோங்க. இந்த சேமியாவை கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வறுத்து விட்டுக்கலாம். நான் வந்துட்டு வறுக்காத semiya எடுத்திருக்கேன். அதனால் ஃபஸ்ட்டு சேமியாவை வறுத்துட்டு அதுக்கப்புறமா கிச்சடி வந்து செய்ய போகிறேன். நீங்கள் வறுத்த semiya எடுத்துக்கிறீங்க அப்படின்னா வறுக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. டைரெக்டாக தண்ணியை பாயில் பண்ணி அதில் இந்த சேமியாவை சேர்த்து நீங்கள் சேமியாவை வேக வச்சுக்கலாம். 1-2 சேமியாவோட கலர் வந்துட்டு லைட்டாக ப்ரௌன் கலரில் சேஞ்ச் ஆகும். அந்த ஸ்டேஜில் இப்போ இந்த semiya கூட வந்துட்டு 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேமியாவை வேக வச்சுட்டு அதில் இருக்க தண்ணியை வடிகட்ட தான் போகிறோம். அதனால் தண்ணியோட அளவு கரெக்டான மெஷர்மெண்ட்டுக்கு சேர்க்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. 2 கப்பு 2.5 கப் அளவுக்கு தண்ணி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். semiya கூட தண்ணி சேர்த்ததுக்கு அப்புறமா சேமியாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்துட்டு ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா இந்த போல் கலந்து விட்டுக்கோங்க. இந்த மெத்தடில் semiya kichadi செஞ்சோம் அப்படின்னா semiya குழஞ்சி ஒன்றோட ஒன்று ஒட்டுறதுக்கு சான்ஸே கிடையாது. semiya வந்துட்டு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக வரும். இந்த சேமியாவை முக்கால் வாசி அளவுக்கு நம்ம வேக வச்சுக்கலாம். ஃபுல்லாக வேக வச்சிடக்கூடாது. ஃபுல்லாக வேக வச்சிட்டிங்க அப்படின்னா semiya ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிட்டு கொஞ்சம் கிச்சடி வந்துட்டு குழ குழப்பாக இருக்கிற போல் இருக்கும். இப்போது சேமியாவோட குவான்டிட்டி பாருங்கள், அதிகமாகிருக்கு. அதே போல் அதோடைய கலருமே வந்துட்டு நல்லா ஒயிட் கலரில் சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போது இந்த semiya வந்துட்டு நம்ம வெந்திருக்கான்னு செக் பண்ணி பார்க்கலாம். ஒரு சேமியாவை எடுத்துகிட்டு இந்த மாதிரி நசுக்கி பாருங்கள். சாஃப்டாக வந்து நசுங்கக்கூடாது. ஒரு நூல் அளவுக்கு கொஞ்சம் உள்ளே வேகாமல் இருக்கணும். அந்த அளவுக்கு வேக வச்சுக்கணும். நான் சொன்ன பதத்துக்கு சேமியாவை வேக வச்சதுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இந்த சேமியாவை ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு அதில் இருக்க தண்ணியை மட்டும் வடிகட்டிடுங்க. semiya வேக வச்ச தண்ணியை வடிகட்டினதுக்கு அப்புறமா அந்த semiya கூட நார்மல் வாட்டர் சேர்த்துட்டு ஒரு 2 டைம் வந்து கழுவி அந்த தண்ணியை ஊற்றிட்டு மூணாவதாக தண்ணி சேர்த்து அந்த சேமியாவை அப்படியே வச்சுடுங்க. சேமியாவை வேக வச்ச தண்ணியை வடிகட்டாமல் அப்படியே அதிலே வந்து சேமியாவை போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா அந்த தண்ணியோட சூட்டுக்கு semiya இன்னும் கொஞ்சம் குக் ஆகிடும். அதனால தான் அந்த சூடான தண்ணியை வடிகட்டிடுறோம். சேமியாவை ஒரு 2 டைம் தண்ணி ஊற்றி அலசினதுக்கு அப்புறமா காமிக்கிறேன். semiya எந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாக இருக்குன்னு பாருங்கள். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு வானல் வச்சுட்டு அதில் 4லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் தாராளமாக சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா இதில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை சேர்த்துட்டு வேர்க்கடலையும் வறுத்து விட்டுக்கலாம்.
வேர்க்கடலைக்கு பதிலாக நீங்கள் முந்திரி பருப்பு கூட சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ரெண்டுமே வேணாம் அப்படின்னா தாராளமாக நீங்கள் ஸ்கிப் கூட பண்ணிக்கலாங்க. வேர்க்கடலை வரப்பட்டதுக்கப்புறமா இப்போ இந்த வேர்க்கடலையை ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க. அடுத்து இதே எண்ணெயில் 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துட்டு கடலைப்பருப்பை வறுத்து விட்டுக்கோங்க. கடலைப்பருப்பு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற ஸ்டேஜில் இது கூட 1/2 டேபிள் ஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு எண்ணெயில் பொரிய விட்டுடலாம். கடுகு உளுத்தம்பருப்பு எண்ணெயில் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இது கூட ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே 2 பச்சை மிளகாவை ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கலாம். காரத்துக்காக பச்சை மிளகாய் மட்டும்தான் சேர்த்துக்கிறோம், அதனால் உங்கள் காரத்துக்கு தகுந்த போல் பச்சை மிளகாவை சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நல்லா சூப்பராக வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இதில் ஒரு கொத்தளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். 3/4 கப் அளவுக்கு பொடியாக கட் பண்ண பீன்ஸ் சேர்த்துக்கோங்க. 1/4 கப் அளவுக்கு கட் பண்ண கோஸ் சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் கேப்சிகம் சேர்த்துக்கோங்க. 1/2 கப் அளவுக்கு கட் பண்ண கேரட் சேர்த்துட்டு இப்போ இந்த காய் எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் வந்து நீங்கள் எந்த வெஜிடபிள்ஸ் வேணாலும் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி அதோடைய குவான்டிட்டி வந்து நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கிறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம், கம்மியாக சேர்த்துக்கிறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம், அது நம்ம இஷ்டம்தான். வெஜிடபிள்ஸை கலந்து விட்டதுக்கப்புறமா இதில் 1/2 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. வெஜிடபிள்ஸ்க்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க, ஏன்னா சேமியாவை வேக வைக்கும் போதே அதுக்கு தனியாக நம்ம உப்பு சேர்த்து வேக வச்சுருக்கோம். 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு உப்பு மஞ்சத்தூள் இது ரெண்டுமே வெஜிடபிள்ஸில் நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து விட்டுட்டு வெஜிடபிள்ஸை மூடி போட்டு மூடிட்டு ஒரு 5 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வெஜிடபிள்ஸை வேக வச்சிங்க அப்படின்னா நல்லா வெந்து வந்துடும். 5 நிமிஷம் ஆனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பாருங்கள், வெஜிடபிள்ஸ் எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கும். நெக்ஸ்ட்டு இந்த வெஜிடபிள்ஸ் கூட நம்ம ஏற்கனவே வேக வச்சு வச்சுருக்கோம்ல semiya, அதை வந்துட்டு ஃபுல்லாக சேர்த்துட்டு சேமியாவில் கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்கிற போல் இருந்துச்சு, அதனால் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் உப்பு இது கூட சேர்த்துருக்கேன். வெஜிடபிள்ஸ் கூட சேமியாவாக சேர்த்ததுக்கப்புறமா ரொம்ப வந்து கரண்டியால் மிக்ஸ் பண்ணி விடாமல் ஜென்டிலாக வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் பாருங்கள், நல்லா உதிரி உதிரியான semiya kichadi சூப்பராக அண்ட் டேஸ்டியாக ரெடி ஆகிடுச்சு. லாஸ்ட்டாக இதில் நம்ம வறுத்து வச்சுருக்க வேர்க்கடலை கொஞ்சமாக கட் பண்ண கொத்தமல்லியால் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. எப்போவுமே இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரின்னு ஒரே மாதிரி டிஃபன் அண்ட் டின்னர் செய்யாமல் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா வீட்டில் இருக்கிறவங்களும் ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க.
semiya kichadi நான் சொன்னதை போலவே நல்லா வெந்திருக்கு. அதே போல் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். நான் சொன்ன இந்த மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்ட இந்த semiya kichadi ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணுறேங்க. அப்போ தான் நம்ம வீடியோ நிறைய பேருக்கு ரீச் ஆகும். லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கும் இந்த ரெசிபி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே போல் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் டேஸ்டியான ரெசிபியோட நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.